Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி வரகரிசி வச்சு ஒரு டிஷ் தாங்க பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், வரகரிசி இப்படி தான் இருக்கும். நல்லா இருக்குல்ல பார்க்கும்போதே, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து 1/4 கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. குக்கரில் சேர்த்துக்கலாம். ட்ரையாக அப்படி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு அதோடையே சேர்த்து நம்ம இந்த வரகரிசியும் போட்டுக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா இந்த வரகரிசியோட ஸ்மெல்லு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். இந்த திணை, வரகு, சாமையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். அது நல்லா வறுத்து விட்டிங்கன்னா தெரியாது. நல்லா ஒரு 3-4 மினிட்ஸ் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், அரிசி எப்படி பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? வரகரிசி தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதை நம்ம லேசாக ஒரு தண்ணி ஊற்றி ஒரு வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அப்படியே போட்டதுனால வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து எவ்வளோ தண்ணி வேணும்னு சொல்கிறேன் நான். எவ்வளோ சேர்த்துருக்கோமோ அதுக்கு அப்படியே 2 பங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு குக்கரில் ஒரு 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நிறைய இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. க்ளோஸ் பண்ணி ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு வரைக்கும் ஆஃப் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நான் இஞ்சி, கேஷ்யூநட், முந்திரி பருப்பு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி வந்து தோல் சீவிட்டு நல்லா நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். பொடியை நறுக்கி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா கேஷ்யூநட் நல்லா பொடியை நறுக்கிட்டேன். இஞ்சியும் அதே மாதிரி தோல் சீவி நறுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தாளிக்கிறதுக்கு மிளகு, ஜீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. பச்சை மிளகா ஆப்ஷன் தான், வேணா சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த வரகரிசி கொஞ்சம் சம்டைம்ஸ் சில பேருக்கு பிடிக்கும், பிடிக்காது இல்லையா? இப்போ இது பச்சை மிளகா ஃப்ளேவர், இஞ்சி ஃப்ளேவர்லாம் சேர்த்தா சூப்பராக இருக்கும். சூப்பராயிடுச்சு. பாருங்கள், தண்ணி கரெக்டாக இருந்தது. தாளிக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து முதல்ல இஞ்சி போட்டுக்கலாம். குட்டியை நறுக்கி வச்சுருக்கிறேன் இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சி நல்லா பொரியட்டும். இதுலேயே மிளகு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். மிளகு அப்புறமா ஜீரகம். ஃபஸ்ட்டு மிளகு போட்டுறேன். எடுத்து வச்சுருக்கிற மிளகு, ஜீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் டைம் கொடுங்க. 2-3 நிமிஷம் நல்லா டைம் கொடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். ஃப்ரை ஆகிடுச்சு. இஞ்சி, அதில் கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், முந்திரி பருப்பு, கேஷ்நட் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம பொங்கலில் சேர்த்து நம்ம அடுப்பாக பண்ணிவிட்டு வதக்கி வச்சுருக்கிற மிளகு ஜீரகத்தை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான வரகு பொங்கல் ரெடி ஆகிடுங்க. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி என்னுடைய சேனலில் குக்கிங் வீடியோஸ் இருக்குது, ஷாப்பிங் வீடியோஸ் இருக்குது. பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள். இது வரகு வந்து உங்களுக்கு டேஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு ரைஸ் மாதிரி தான் இருக்கும். லைட்டாக கொஞ்சம் ஒரு ஸ்மெல்லு டிஃப்ரெண்ட் இருக்கும் இல்லையா ரைஸ்க்கும் இதுக்கும். அதுக்கு நீங்கள் வதக்கிட்டு போட்டிங்கன்னா அது கூட தெரியாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.